Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Low பட்ஜெட்டில் வந்து வீடு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ சூப்பரான ஒரு ஒன் பிஹெச்கே வீடு பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸோட லோ பட்ஜெட்டில் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ அந்த வீட்டோட கான்டாக்ட் நம்பரை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதில்லை. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirupur district Kangayam road housing யூனிட்டோட second bus stop கிட்ட தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ரெண்டு வீடுமே வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக வந்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ராகிறதுக்கு ஒன் சைஸ் ஸ்ட்ரோப்பு ஒன் சைஸ் ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா போர்ட்டிகோ, போர்ட்டிகோலேயே நமக்கு தொட்டியும் போரும் கொடுத்துருக்காங்க. போரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது அடிக்கு போட்டிருக்காங்க. வீடு வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு, அதனால் வடக்கு பார்த்த மாதிரி நமக்கு தலவாசல் வச்சு உள்ளே என்ட்ராகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட தலவாசலும் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரியே அமைஞ்சிருக்கு. தலவாசல் நல்ல ஒரு ஹெவியான உட்டனில் சால் மரத்தில் வந்து ஒரு நீட்டான டிசைனில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஒன் பிஹெச்கே வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி, போரு, ஒரு அட்டாச்டு பாத்ரூம், அவுட்டர் பாத்ரூம்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே என்ட்ரானா ஹால், ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஹாலில் டிவி யூனிட்டுக்குன்னு தனியாக பிளாக் பாயிண்ட் கொடுத்து ஸ்லாப்டர் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் ரொம்பவே கான்ட்ராஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. மேலே சீலிங் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீட்டாக வந்து பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் வந்து வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான வீடுன்னு சொல்லலாம். கிச்சன் பார்க்கலாம். கிச்சனோட சைஸ் ஏழுக்கு பத்து அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சன்லேயே வந்து ஒரு விண்டோ கொடுத்து டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சாமான் வைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நீட்டாக டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயும் நமக்கு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்த மாதிரியே அமைஞ்சிருக்கு. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து அப்படின்ற சைஸில் அட்டாச்டு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்லேயும் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, யூபிவிசி விண்டோ. அட்டாச்டு பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் மாடலில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஸ்பேஷியஸான பாத்ரூம். ஷவர்லேருந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. So outer bathroom stair case பக்கத்தில் இருக்கிற இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் நமக்கு நார்மல் டாய்லெட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கு மேலே சீலிங் வரைக்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட் வீடுன்றது எல்லா ஃபெசிலிட்டிஸோடுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸ்டெப்ஸுக்கும் நீட்டாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மொட்டை மாடியில் நீட்டாக சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க. டேங்க்கும் வச்சுருக்காங்க. மேலே துணி காய வைக்கிற கம்பி முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ரெண்டு வீட்டுக்கும் சென்ட்ரலாக ஒன்றரை அடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க.
ஸோ நல்லா வந்து வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுமே அவைலபிளாக இருக்குது. நல்லா சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்கிற நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில், அதுவும் பார்த்தீங்கன்னா Housing unit நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். நம்ம Housing unit இல் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா வீடுங்க வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா வீடுங்க அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஹவுஸ் ஓனரோட நம்பரு, மீடியேட்டர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீட்டை வந்து புக் பண்ணலாம். So Sri homes and properties சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.